வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்று இரவு ஒன்பது மணி வரை பாராளுமன்றத்தை நடத்த தீர்மானம். கிளீன் sri lanka திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி. போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவி நீக்கம், போலீஸ் அதிகாரிகள் பலருக்கு உடனடியாக இடமாற்றம். மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு விசேட கொடுப்பனவு அரசாங்கம் அறிவிப்பு. இனவாதம் தலைதூக்க இடமளியும் நாடாளுமன்றில் பிரதமர் திட்டவட்டம். உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயு விலை பற்றி வெளியான விசேட அறிவிப்பு. மாவனல்ல பல்கலைக்கழகத்தின் ஏழு மாணவர்கள் வைத்தியசாலையில். மரக்கறிகளின் விலைகள் தொடர்ந்தும் அதிகரிப்பு. ஒப்பந்த வேலை செய்யும் தனியார் நிறுவனம் வவுனியாவில் முற்றுகை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் எழுபது வீதமான பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தை இன்று நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் நேற்று இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. ஏலவே தீர்மானிக்கப்பட்ட வகையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையில் ஜனாதிபதி முன்வைத்த அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை மீதான விவாதம் இடம்பெற்று ஐந்து மணியளவில் வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதன் பின்னர் மாலை ஐந்து முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை அனர்த்த நிலைமை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிளீன் sri lanka நிதியத்தை ஸ்தாபித்தல் மற்றும் அதன் முகாமைத்துவம் தொடர்பில் ஜனாதிபதி செயலணியொன்றை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது.
தற்போதைய ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் எதனையும் பார்க்காமல் பேசிய விதம் மகிழ்ச்சி அளிப்பதாக புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தன தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அரசாங்கம் செல்ல வேண்டிய பயணம் சுமூகமானதாக இல்லை. இந்த அரசாங்கம் மிகவும் கடினமான பாதையில் உள்ளது. ஆட்சியை பொறுப்பேற்று மூன்று மாதங்களில் அரசின் நன்மை தீமைகளை கண்டுபிடிக்க முடியாது. ஓரிரு வருடங்கள் கடக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். நான் நினைக்கின்றேன் யதார்த்தமான எதிர்க்கட்சியாக நாம் செயல்படுவோம் என்று. அரசாங்கம் செய்கின்ற அனைத்து நல்ல பணிகளுக்கும் எதிர்க்கட்சியாக நாம் இருந்து ஆதரவளிக்க வேண்டும். நாம் எமது பரம்பரை செயற்பாட்டை மாற்றி அமைக்க வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதன்படி புதிய போலீஸ் ஊடக பேச்சாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கே பி மனதுங்க நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் ஊடக பேச்சாளராக கடமையாற்றிய காலத்தில் ஊடகவியலாளர்கள் கேட்ட பல்வேறு சம்பவங்கள் தொடர்பில் தனக்கு தெரியாது என்று பதிலளித்த பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ கடுமையாக விமர்சிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உட்பட பல மூத்த போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இ எம் எம் எஸ் தெகிதனிய நுகேகொட பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் H W I S Muthumala குற்றப்புலனாய்வுத்துறை பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான கொடுப்பனவுகளை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பொருளாதார நெருக்கடியின் பாதகமான விளைவுகளால் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் கணிசமான எதிர்மறையான தாக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஐம்பத்து ஐந்து வீத பாடசாலை மாணவர்களின் கல்வியை அது மோசமாக பாதித்துள்ளதாகவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. இந்த சதவீதம் கிராமப்புற மற்றும் தோட்டப் பகுதிகளில் அதிகமாக உள்ளது. ஐம்பத்து மூன்று புள்ளி இரண்டு வீதமாக பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பாடசாலை உபகரணங்கள் வாங்குவதை குறைத்துள்ளனர் அல்லது இருபத்தி ஆறு வீதமான பாடசாலை உபகரணங்களை மீண்டும் பயன்படுத்துகின்றனர். எனவே பாடசாலை மாணவர்களின் கல்வியில் ஏற்படுகின்ற பாதகமான தாக்கத்தை குறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி பாடசாலை மாணவர்களை கொள்வனவு செய்வதற்கான கொடுப்பனவை வழங்கவுள்ளார். அஸ்வசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
அஸ்வெசும கொடுப்பனவு முறையில் திருத்தம் மேற்கொள்வதற்கு நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வறிய சமூக பிரிவுகளில் உள்ளவர்களுக்கான கொடுப்பனவை எண்ணாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மிகவும் வறிய சமூக பிரிவுக்கு உட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவை பதினையாயிரம் ரூபாவிலிருந்து பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த திருத்தப்பட்ட அஸ்வெசும திட்டத்தை நாடாளுமன்றினால் அங்கீகரிக்கப்படும் நாளிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்டிருந்த வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கும் ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச இதனை தெரிவித்தார். பழைய வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்புமனுக்களை கோரி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அண்மையில் சபாநாயகர் தலைமையில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் உடன்பாடு எட்டப்பட்டது. அதற்கமைய புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்கு சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். அரசியலில் தோல்வி கண்ட சில குழுக்கள் நாட்டில் மீண்டும் இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிக்கின்றன. இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டு மக்கள் இனவாதம் மற்றும் சந்தர்ப்பவாத அரசியலை நிராகரித்துள்ளார்கள். தேர்தல் முடிவுகளும் அதனையே வெளிப்படுத்தின. இந்நிலையில் தோல்வியடைந்த அரசியல் குழுக்கள் மீண்டும் தமது அரசியல் நிகழ்ச்சிகளை கொண்டு செல்வதற்கு இனவாதத்தை தூண்டி இனவாத கருத்துக்களை பரப்பி மக்களை பிளவுபடுத்த முற்படுகின்றன. ஆனால் இனவாதம் மீண்டும் தலைதூக்க அரசு இடமளிக்கப் போவதில்லை. இத்தகைய செயற்பாட்டை ஒடுக்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். எதிர்க்கட்சியிலும் இனவாதத்தை புறக்கணிக்கும் எதிர்க்கும் பலர் உள்ளார்கள். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம். மக்கள் எம்மிடம் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்தார். குறித்த விடயங்களை நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை முகப்புத்தகத்தில் வெளியிட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த சில நாட்களில் மூவர் கைது செய்யப்பட்டார்கள். குறித்த விடயம் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகளாலும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருவதுடன் அனுர அரசிற்கு கடுமையான அழுத்தங்களை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். இந்நிலையிலேயே குறித்த விடயம் தொடர்பான அறிக்கை இன்று சமர்ப்பிக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றில் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நிலையத்திற்கு செல்ல முடியாத பரீட்சார்த்திகள் அருகிலுள்ள பரீட்சை நிலையங்களுக்கு சென்று பரீட்சைக்கு தோற்ற முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட உயர்தர பரீட்சை இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளது. மேலும் பரீட்சை இல்லாத நாட்களில் நடைபெறும் பாடங்கள் இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை ஏற்பாடு செய்வதற்கு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தலைமையிலான குழுவை நியமிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை நடத்துவதற்கும் அதன் நிறுவன நடவடிக்கைகளை வழிநடத்தவும் மேற்பார்வை செய்யவும் குடியரசுத் தலைவர் தலைமையில் அமைச்சரவை குழுவை நியமிப்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நான்காம் தேதி எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்வதன் அவசியத்தை காட்டுவதற்காக ஜனாதிபதி தலைமையில் மற்றும் பிரதமரின் பங்கேற்புடன் அமைச்சரவை உபகுழு ஒன்றை நியமிப்பதற்கு அரச நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு பொறுப்பான அமைச்சர்கள் உட்பட பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளவர்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயு விலை சூத்திரத்தின் பிரகாரம் நவம்பர் மாதம் லிட்ரோ எரிவாயு விலைகள் திருத்தப்பட மாட்டாது என்று லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்தார். அதன் பிரகாரம் கடந்த அக்டோபர் மாதம் இடம்பெற்ற லிட்ரோ எரிவாயு விலையே தற்போதும் செல்லுபடியாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக பயிர் செய்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக சந்தையில் போஞ்சி உள்ளிட்ட பல மரக்கறிகளின் விலைகள் தொடர்ந்தும் அதிகரித்த வண்ணம் உள்ளன. இதன்படி ஒரு கிலோகிராம் போஞ்சியின் விலை தொள்ளாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் கூறுகின்றன. அத்துடன் மேலும் சில மரக்கறிகளின் விலைகளும் உயர்ந்துள்ளன. இதேவேளை தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் கரட் ஒரு கிலோ ஒன்றின் மொத்த விலை அறுபது முதல் நூற்றி இருபது ரூபாவாகும். லீக்ஸ் கிலோ ஒன்று நூற்று ஐம்பது முதல் நூற்று எழுபது ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. தக்காளி கிலோ ஒன்றுக்கு இருநூறு முதல் முன்னூறு ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையிலும், பச்சை மிளகாய் கிலோ ஒன்று நூற்று தொன்னூறு முதல் இருநூறுக்கு இடைப்பட்ட விலையிலும், கத்தரிக்காய் கிலோ ஒன்று இருநூறு ரூபாவிற்கும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாவனல்ல பல்கலைக்கழகத்தின் மாதிரி மருத்துவ பகுதியில் உள்ள மருத்துவ செடியின் பழங்களை சாப்பிட்டதாக கூறப்படுகின்ற எட்டு மாணவர்கள் வாந்தி மற்றும் பேதி காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். காலை பத்து முப்பது மணியளவில் மரத்திலிருந்து பழங்களை பறித்து சாப்பிட்டதாகவும் பாடசாலை முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் வாந்தி பேதி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனையின் பேச்சாளர் தெரிவித்தார்.
ஒப்பந்த வேலைகளில் ஈடுபட்ட கொழும்பை தலைமையமாக கொண்ட தனியார் நிறுவனம் ஒன்று வவுனியாவில் நேற்று முற்றுகையிடப்பட்டது. பல லட்சம் ரூபாய் பணங்களை அவர்களின் கீழ் ஒப்பந்த அடிப்படையில் விநியோக நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களுக்கு வழங்கவில்லை என்று தெரிவித்து குறித்த நிறுவனத்தை வெளியேற விடாது மக்கள் முற்றுகையிட்டனர். வவுனியா குருமன்காடு காளிகோவில் வீதியில் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான வீட்டில் குறித்த தனியார் ஒப்பந்த நிறுவனம் இயங்கி வந்துள்ளது. குறித்த நிறுவனம் வீதி புனரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு வேலைகளை ஒப்பந்த அடிப்படையில் செய்து வந்துள்ளது. அந்த நிறுவனத்தினரை வீட்டு உரிமையாளரான பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டை விட்டு வெளியேறுமாறு விடுத்த கோரிக்கைக்கு அமைய அவர்கள் அந்த வீட்டிலிருந்த தமது பொருட்கள், வாகனங்கள், உபகரணங்களுடன் வெளியேறினர். இதன்போது அங்கு சென்ற குறித்த நிறுவனத்தின் கீழ் ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் வழங்கியோர், கிரவல் மண் வழங்கியோர், வாகனம் வழங்கியோர், வாகன திருத்துனர், சாப்பாடு வழங்கியோர் என்று பலரும் முற்றுகையிட்டு கடந்த மூன்று வருடமாக தமக்கு ஒப்பந்த அடிப்படையில் செய்து கொள்ளப்பட்ட பணம் வழங்கப்படாமல் உள்ளதால் அந்த பணத்தை வழங்கிய பின்னர் அங்கிருந்து வெளியேறுமாறு கோரிக்கை விடுத்தனர். இதனால் அங்கு முருகல் நிலை ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வவுனியா போலீசார் இரு சாரது கருத்துக்களையும் கேட்டதுடன் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனையடுத்து குறித்த தனியார் நிறுவனத்தின் உயர்மட்ட குழுவினர் கொழும்பிலிருந்து வரவுள்ளதாகவும் அதுவரையில் குறித்த நிறுவனம் அந்த வீட்டிலிருந்து வெளியேற மாட்டார்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து முற்றுகையில் ஈடுபட்டோர் வெளியேறிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபையின் நெடுந்தூர பேருந்துகளில் கடமை புரிவோர் பொய்களை சொல்லி பயணிகளை ஏமாற்றி அலைக்கழிப்பதாக பாதிக்கப்பட்ட ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நான் என்ன பிரச்சனைன்னு கேட்க, இல்லை இப்படி கிளிநொச்சி மட்டும்தான் வரும், உங்களுக்கு நாங்கள் அடுத்த பஸ்ஸில் கதைச்சி விட்ருக்குறோம், நீங்கள் அந்த டிக்கெட்டை காட்டி போகலாம்ன்ற மாதிரி சொல்லிச்சுனேன். அப்போ நான் சரி என்று போட்டு எனக்கும் அந்த விளப்பம் தெரியாதானே, இது வரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ளையில். அப்போ சரி என்று சொல்லிட்டு நான் அப்படியா இருக்கும் சரியா இருக்கும்னு நினச்சி நான் தங்கி கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டில் இதண்டு அப்போ அதில் தான் இறக்கி விட்டுட்டு போனவன். அப்போ அதுக்கு பக்கத்தில் அவ இந்த டிப்போ இருந்தாபடியே அவள் கிளிநொச்சி டிப்போவுக்கு சொந்தமான பஸ், அப்போ அங்கே போட்டு அவ அப்போ தனி ஒரு ஆள் நின்றபடியே என்ன இறக்கி விட்டு இப்போ அடுத்த வார பஸ் ஏதுண்டு நான் பார்த்தோன்னே ஒரு கண்டி பஸ் ஒன்று வந்தது. அந்த கண்டி பஸ்ஸில் நான் ஏறி இருந்த நேரம், பயணத்தை தொடர்றதுக்காக இருந்த நேரம் கண்டக்டர் என்ன கேட்டார், நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டீங்களோன்னு கேட்டார். நான் சொன்னேன் இல்லை இப்படி இதுதான் பிரச்சனை, இப்படி அவர் சொன்னவேன்னு சொல்ல அவர் டிக்கெட்டை வாங்கி பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், இல்லை இல்லை அது அப்படி இல்லை, நீங்கள் டிக்கெட் எடுக்கத்தான் போகணும்னு சொன்னாங்களே. பிறகு அங்கேருந்து இங்கே வர்றதுக்காக ஒரு இருநூற்றி அறுபது ரூபா பெறுமதியான டிக்கெட்டை நான் மீள எடுக்க வேண்டிய, அப்போ மொத்தமாக நான் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுவாய்க்கு கிட்ட நான் டிக்கெட் மேலதிகமாக அந்த பிரயாணத்துக்காக செலவழிச்சிருக்கிறேன். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியாவுக்கு, வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு டிக்கெட்டு நிலவரம் தான் இருக்க முடியும். ஆனால் நான் இரு மடங்கு செலவழித்து போக வேண்டிய நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன். என்னென்னு சொன்னால் இவர்கள் அந்த பிரயாணிகளுடைய பயணம் தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபை சரியான ஒரு கவனத்தில் இல்லையென்ற ஒரு குற்றச்சாட்டு தான் என்னட்ட இருக்குது. என்னன்னு சொன்னால் ஒரு அந்த கண்டக்டராவது எங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கலாம், சொல்லியிருந்தால் நாங்கள் அதை காசை கொடுத்து போகிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் இரண்டு ஒரு பயணத்துக்காக இரண்டு தடவை டிக்கெட் எடுக்கிறன்றது வந்து ஒரு பெரிய பொருளாதார பிரச்சனை. இன்றைக்கு நாடு இருக்கிற நிலைமையில யோசிச்சு பாருங்க, ஒரு பஸ் டிக்கெட்டுக்கு கணக்கை யோசிச்சு தான் நாங்கள் எடுக்க வேண்டிய, பயணத்தையே யோசிச்சு தான் செய்ய வேண்டிய நிலைமையில இருக்கிறோம்.
குரங்கு காய்ச்சலை தொடர்ந்து ஆப்பிரிக்க நாடுகளில் ப்ளீடிங் ஐ வைரஸ் பரவி வருகின்றது. குறிப்பாக கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவில் பாதிப்பு மிக தீவிரமாக உள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. இதனால் ருவாண்டாவில் மாத்திரம் சுமார் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். Brazil, Kenya, Rwanda, Congo, Uganda, Bolivia உள்ளிட்ட பதினைந்து நாடுகளுக்கு செல்கின்ற தங்கள் நாட்டு பயணிகளுக்கு பிரித்தானிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ப்ளீடிங் ஐ வைரஸ் எனப்படுகின்ற இந்த வைரஸானது மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற மிகவும் ஆபத்தான நோய் என்று உலக சுகாதார அமைப்பு கூறுகின்றது. இந்த வைரஸ் ஒருவருக்கு பரவினால் இரண்டு முதல் இருபத்தொரு நாட்களில் அறிகுறிகள் தென்பட தொடங்கும். அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி, உடல்வலி ஆகியவை இதன் முக்கிய அறிகுறிகளாகும். வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, தசைப்பிடிப்பு, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை மூன்றாவது நாளிலிருந்து ஆரம்பிக்கும் என்று கூறப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.